ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் பையன் எங்கே ஓடிட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அங்கன்வாடி போகிறான். பால்வாடின்னு கூட வந்து பேச்சு வழக்கில் நம்மலாம் சொல்லுவோம். நான் படிக்கிற காலத்துலேருந்தே பால்வாடிலாம் இருக்குது. ஆனால் அப்போது வந்து இந்த அளவுக்கு இருந்ததா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஆனால் இப்போ வந்துட்டு நல்லா சொல்லித்தராங்க. இந்த மாதிரி வந்து போர்டில் வந்து எழுதி போட்டு ஒவ்வொரு மந்த்துக்கு ஒவ்வொரு சிலபஸ் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி வாகனங்கள், தாவரங்கள், விலங்குகள், பண்டிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொன்றும் இருக்குது. இது போக நிறைய சார்ட் வச்சு சொல்லித்தராங்க. நமக்கு எப்படி ப்ளே ஸ்கூலில் சொல்லித்தராங்களோ அந்த மாதிரி இங்கே சொல்லித்தராங்க. ஆனால் அதிகமாக தமிழ் மொழி கல்வியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நமக்கு எப்படி ஸ்கூல்ஸ்லலாம் வந்து வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி என்னென்ன பிள்ளைங்க பண்ணாங்கன்னு சொல்லி போடுவாங்களோ அதே மாதிரியே இங்கே போடுறாங்க. அவங்க பெஸ்ட்டாக பண்ணுற பிள்ளைங்கள தனியாக நிற்க வச்சு ஃபோட்டோ போடுறாங்க. அப்புறம் வந்து ஐடி கார்டு கொடுக்குறாங்க. யூனிஃபார்ம் வந்து 3 யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க பிள்ளைங்க போட்டுக்கிறதுக்கு. மண்டேவும் ஃப்ரைடேவும் போடணும். அப்புறம் வந்து சத்துணவு கொடுக்குறாங்க. அதாவது சத்து மாவில் உருண்டை பிடிச்சி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து கடலை உருண்டை கொடுக்குறாங்க. மதியானம் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை நான் சொல்லியே ஆகணும். என் பையன் வந்து சாப்பிடவே மாட்டான். ஆனால் இங்கே வந்த பின்னாடி, அதாவது அந்த அங்கன்வாடிக்கு வந்த பின்னாடி நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான். அதாவது அவங்க வந்து சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு சொல்லி கொஞ்சம் அமட்டி அமட்டி கொடுப்பாங்கல்ல, அப்படி கொடுத்து சாப்பிட்றான். அப்படி சாப்பிடலனா கூட இவங்க ஊட்டி விட்டுறாங்க. ஆனால் கையில் கொடுத்து அந்த மாதிரி அவங்களே சாப்பிட பழக்கிறாங்க. முட்டை 2 டெய்லியுமே முட்டை கொடுக்குறாங்க. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் முட்டை கொடுக்கல. செவ்வாய்க்கிழமை வந்து ஏதாவது பயறு கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை வந்து உருளைக்கிழங்கு கொடுப்பாங்க. சனிக்கிழமை சத்துணவு கொடுப்பாங்க. சில நேரம் ஃபுல் டே இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து நமக்கு வந்து க்ளே வச்சு சொல்லித்தராங்க. எப்படி கோர்க்கணும், இலைகளெல்லாம் வச்சு எப்படி கோர்க்கணும் அப்படின்னு சொல்லித்தராங்க. இந்த மாதிரி வந்து உ ஆ உ ஆ அப்படின்ற மாதிரிலாம் பிள்ளைங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ், கை காலுக்கு அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் சொல்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் உள்ளே உட்கார முடியாமல் அழுவாங்கள்ல, அவங்களுக்கு பேரண்ட்ஸையும் உள்ளே உட்கார சொல்லி அலோவ் பண்ணுறாங்க. நல்லா வந்து பிள்ளைங்க இப்போ எந்த குழந்தையுமே அழுகிறது கிடையாது. நமக்கு ஸ்கூல் போகிறப்ப எப்படி ஒரு 2-3 டேஸ் அழுவாங்க, அதுக்கப்புறம் எப்படி மிங்கிள் ஆவாங்களோ அந்த மாதிரி தான் மிங்கிள் ஆகிக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு சில நேரம் வந்து ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோன்னா அது வந்து நோட் பண்ணி அந்த அந்த கரெக்டாக அந்த குழந்தைய வாட்ச் பண்ணி இது பண்ணிடுறாங்க. நம்மக்கிட்ட திரும்ப இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதே போல் இப்போ இந்த பையன் தான் வந்து பால்வாடி போயிட்டுருக்கான். இந்த மாதிரி செப்பல் ஸ்லிப்பர் கழட்டி போடுறதுலேருந்து ஒரு டிசிப்ளின் சொல்லி தராங்க. ஸ்லிப்பர் கழட்டி நம்ம ஸ்லிப்பர் ஸ்டாண்டில் தான் வைக்கணும், செப்பல் ஸ்டாண்டில் தான் வைக்கணும், வாட்டர் பாட்டிலை தனியாக தான் வைக்கணும், பேகு தனியாக ஆர்டராக தான் வைக்கணும், நீங்கள் தான் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு அவங்கவுங்களே செய்கிறதுக்குரிய இதெல்லாம் சொல்லித்தராங்க. அப்புறம் கார்டனிங் சொல்லித்தராங்க. இந்த மாதிரி வந்து பிளான்ட்ஸ்லாம் வளர்க்குறதுக்கு கொடுத்துருக்காங்க. கீரைகள் இந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்ஸ்லாம் வந்து வளர்க்குறதுக்கு, லெமன், கருவேப்பிலை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த சீட்ஸ் எல்லாம் அவங்கள போட வைக்கிறாங்க. அப்புறம் காய்ந்த இலை எது, பச்சையாக இருக்கிற இலை எது, அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நமக்கு சொல்லித்தர சொல்லித்தர வந்து பிள்ளைங்களுக்கும் வந்து ஒரு கார்டனிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால் நான் என்னை பொறுத்தளவில் வந்து ஒரு 5 வயசு வரைக்கும் இதிலே நம்ம விட்டுறலாம். இதில் விட்டோன்னா நமக்கு பொதுவாக நம்ம கூகுள் பண்ணோன்னாவே சொல்லி போட்டிருக்காங்க, நம்மளோட 5 இயர்ஸ் வரைக்கும் நம்மளோட நர்வ்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணக்கூடாது அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதாவது எழுதணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணலாம், பிளாக்ஸ் பண்ணலாம், க்ளே வச்சு பண்ணலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் வந்து எழுதுறதுக்கு அந்த மாதிரி தேவையில்லை, 5 வயசு வரைக்கும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த வாய்மொழி கல்வியிலே இங்கே கூட டிவிலாம் இருக்குது. அங்கேயுமே வந்து ஏதாவது நமக்கு வந்து அதுலேயும் போட்டு விட்டு ஜிகே மாதிரி போட்டு விடுறாங்க. அது போக டான்ஸு சொல்லித்தராங்க. நல்ல ஒரு குச்சி குச்சி சொல்லிட்டு இந்த ட்ரெயின் வச்சுலாம் நம்ம சின்ன வயசுலலாம் விளாடுவோம்ல, அந்த மாதிரிலாம் விளாட விட்றாங்க. எல்லாமே பாட்டு பாடுறதுக்கு எந்த குழந்தைக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதை மாதிரி நான் பேசி பேசி தெரிய வைக்கிறாங்க. பேசாத குழந்தை கூட இங்கே வந்தால் பேசிடும். என் பையனுமே நார்மலாக பேசிகிட்டு இருப்பான், கொஞ்சம் கொஞ்சம் பேசுவான். இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த திருக்குறள் போட்டி அந்த மாதிரிலாம் போட்டி வைக்கிறாங்க. டெய்லியுமே நாங்கள் இன்றைக்கி இதை சொல்லி கொடுத்தோம், இதை நீங்கள் வீட்டில் கேட்டு பாருங்கன்னு சொல்லி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு என்விரான்மெண்ட் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட்டும் கொடுக்குது. அங்கே உள்ள டீச்சர்ஸும் நல்லா வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அங்கே உள்ள அந்த ஆயாவாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து நல்லா வந்து சமைச்சு சுத்தமாக சமைச்சு கொடுக்குறாங்க. எப்படி அந்த பிள்ளைங்க அதை விருப்பமாகவே சாப்பிட்றாங்க. நம்ம வந்து அப்படி சாப்பிடாத குழந்தை கூட அவங்க சாப்பிட்றாங்க பாரு, இவங்க சாப்பிட்றாங்க பாரு அப்படின்லாம் சொல்லி நல்லா சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே பாருங்களேன் எப்படி அந்த பிள்ளைங்க எவ்வளோ சந்தோஷமாக அந்த ட்ரெயின் விளையாடுதுங்க பாருங்களேன். நம்ம வந்து தாராளமாக இந்த அங்கன்வாடி வந்து அனுப்பலாம். இது போக இந்த அங்கன்வாடியில் பெரிய பெரிய அதாவது கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு, அது போக வந்து இந்த நான் குட்டி குட்டி குழந்தைங்கள வச்சுருக்கவங்களுக்கு இதெல்லாம் ப்ரைமரி ஹெல்த் சென்டர் மாதிரி புதன்கிழமை புதன்கிழமை நர்ஸ் வந்து அவங்கள செக் பண்ணுறாங்க. அப்போது டாக்டர்ஸும் வராங்க. டாக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி அங்கன்வாடியில் படிக்கிற குழந்தைங்கள செக் பண்ணுறாங்க. நம்ம ஏதாச்சும் கேட்டோம்னாலும் அதுக்குரிய அதை பார்த்துட்டு மெடிசின்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இப்போ இந்த பையன் பாருங்களேன், ஒரு சின்ன பில்டிங் மாதிரி பண்ணி அதில் வந்து அந்த மாதிரி டியூப் மாதிரிலாம் போட்டிருக்கான். அப்போ அந்த மாதிரிலாம் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் அந்த மாதிரி குரூப்பில் ஷேர் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு சார்ட்டும் இருக்கும். அங்கன்வாடி உறுதிமொழின்னு இருக்குது. நாங்கள் வந்து எதையும் சேதப்படுத்தாமல் பாதுகாப்போம் அந்த மாதிரிலாம் அது எல்லாமே பிள்ளைங்க சொல்லி கொடுத்து நல்லா சொல்கிறாங்க. இந்த மாதிரி சேர்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. அந்த சேர் போட்டு டேபிள் போட்டு அதில் சாப்பிட வைக்கிறாங்க. இப்படி உட்காந்து டிவி பார்க்க வைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, உங்கள் மனசுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற அங்கன்வாடி போய் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா உங்கள் குழந்தைங்களையும் அனுப்புங்க. எனக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதான் சொல்லலான்ட்டு நான் இந்த vlog எடுத்தேன். Thanks for வாட்சிங்.
என்னுடைய விலாகில் ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்களை, நான் பார்க்குற விஷயங்கள், எனக்கு வந்து இது ஒர்த்தாக இருக்குது, இது பிடிச்சிருக்கு, இது நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.